ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காயதே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 7 அத்தியாயம் 5 இரண்யகசிபுவின் தெய்வ புதல்வரான பக்த பிரகலாதன் என்னும் தலைப்பில் பதம் 15. ஸ்ரீநாரத உவாச்ச ஏதாவத் பிராமணாய உக்த்வா விரராம மகாமதிஹி தம் சந்நிபர்தஸ்ய குபிதக சுதீனோ ராஜசேவக. Word by word meaning. Sri Narada உவாச்ச, நாரத முனிவர் கூறினார். ஏதாவத் இவ்வளவு, பிராமணாய சுக்கிராச்சாரியர்களின் மகன்களான அந்த பிராமணர்களிடம், உக்த்வா கூறிய பின், விரராம மௌனமானார், மகாமதி மகா புத்திசாலியான பிரகலாதர், தம் அவரிடம் பிரகலாதரிடம், சன்னிபர்த்தஸ்ய கடுஞ்சொற்களால் திட்டி, குபித்த கோபம் கொண்டு, சூதீன மிகவும் வேதனையடைந்து, ராஜசேவக இரண்யகசிபுவின் சேவகர்கள். டிரான்ஸ்லேஷன். மாமுனிவரான நாரதர் தொடர்ந்து கூறினார், மகாத்மாவான பிரகலாத மகாராஜா தன் ஆசிரியர்களும் சுக்கிராச்சாரியார்களின் மகன்களுமான சண்டன் மற்றும் அமர்கன் ஆகியோரிடம் இவ்வாறு கூறிய பின் மௌனமானார். இதனால் பெயரளவே ஆன அந்த பிராமணர்கள் அவரிடம் கோபம் கொண்டார்கள். அவர்கள் இரண்யகசிபுவின் சேவகர்களாக இருந்ததால் மிகவும் மனம் வருந்தி பிரகலாத மகாராஜாவை தண்டிக்கும் வகையில் பின்வருமாறு பேசலானார்கள். Purport by Srila Prabhupada. Jai Srila Prabhupada. சுக்ர என்றால் விந்து என்று பொருள். சுக்கிராச்சாரியாரின் மகன்கள் பிறப்புரிமையினால் பிராமணர்கள் ஆவார்கள். ஆனால் பிராமண தகுதிகளை உடையவனே உண்மையான பிராமணன் ஆவான். பிராமணர்களான சண்டனும் அமர்கனும் சுக்கிராச்சாரியாரின் விந்து வழி புத்திரர்களாக இருந்தாலும் இரண்யகசிபுவின் சேவையில் ஈடுபட்டிருந்ததால் உண்மையான பிராமண தகுதிகளை அவர்கள் பெற்றிருக்கவில்லை. உண்மையான பிராமணனொருவன் யாரேனும் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரின் பக்தனாவதைக் கண்டு மிகவும் மகிழ்ச்சிதான் அடைவான். தன் சீடனை பற்றி சொல்லவே வேண்டியதில்லை. இத்தகைய பிராமணர்கள் பரமகுருவான பகவானை திருப்திப்படுத்த வேண்டியவர்கள் ஆவார்கள்.
பிராமணன் ஒருவன் வேறொருவரின் சேவகனாக இருப்பதற்கு உறுதியாக தடை விதிக்கப்படுகிறான். ஏனெனில் அது சூத்திரர்களின் வேலையாகும். மேலும் நாய்களின் வேலையாகும். ஒரு நாய் தன் எஜமானனை திருப்திப்படுத்த வேண்டும். ஆனால் ஒரு பிராமணன் யாரையும் திருப்திப்படுத்த வேண்டிய அவசியமே இல்லை. பகவான் கிருஷ்ணரை திருப்திப்படுத்துவது மட்டுமே ஒரு பிராமணனுடைய கடமையாகும். அனுகூல்யேன கிருஷ்ணானு அனுசீலனம். இதுதான் ஒரு பிராமணருக்குரிய உண்மையான தகுதியாகும். சண்டனும் அமர்க்கனும் விந்து வழிவந்த பிராமணர்கள் என்பதாலும் இரண்யகசிபுவை போன்ற ஒரு எஜமானனுக்கு சேவகர்கள் என்பதாலும் அவர்கள் அனாவசியமாக பிரகலாத மகாராஜாவை தண்டிக்க விரும்பினார்கள். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 7 அத்தியாயம் 5 இரண்யகசிபுவின் தெய்வ புதல்வரான பக்த பிரகலாதன் என்னும் தலைப்பில் பதம் 15 ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவ்க்கு ஜெய். ஸ்ரீல பிரபுபாதுக்கு ஜெய். ஹரி ஹரி போல்.